வணக்கம். PM Kisan திட்டத்தோட அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் எப்ப வரும்னு காத்துட்டு இருக்கீங்களா? ஆனா அதை விட ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த உதவித்தொகை 9000 ரூபாயா உயரப்போகுதா? வரப்போற பட்ஜெட்டையொட்டி இந்த பேச்சு தான் இப்போ எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம டீடைலா பார்க்க போறோம்.
ஆமாங்க, இப்போ நம்ம விவசாயிகள் எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். இந்த PM Kisan உதவித்தொகை 9000 உயருமா, உயரப்படாதா? இது வெறும் கேள்வி இல்ல, நாடு முழுக்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புன்னே சொல்லலாம். இப்போதைக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கிடைக்குது. ஒருவேளை இது 9000 உயர்ந்துச்சுன்னா அது நம்ம விவசாயிகளோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த விவாதத்தோட முக்கியத்துவமே இங்கதான் ஆரம்பிக்குது.
சரி, இந்த உதவித்தொகை உயரத்துக்கான வாய்ப்பு பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த PM Kisan திட்டம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம் வாங்க. பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச PM Kisan திட்டம். இது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு முக்கியமான திட்டம். இதோட முக்கியமான வேலையே என்னன்னா, நாடு முழுக்க இருக்கிற விவசாய குடும்பங்களுக்கு நேரடியா பண உதவி பண்றதுதான். இது ஒரு முக்கியமான சமூக பாதுகாப்பு திட்டம்னு கூட சொல்லலாம்.
இந்த திட்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதுக்கு தேவையான முழு பணத்தையும், அதாவது 100% ஃபண்டிங்கையும் சென்ட்ரல் கவர்மெண்டே கொடுத்துருது. இந்த பணம் நடுவுல எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாம டைரக்டா விவசாயிகளோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கே போயிடும். அதுவும் ஒரேடியா இல்லாம ஒரு வருஷத்துக்கு 3 சம தவணையா பிரிச்சு கொடுக்குறாங்க.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். அதாவது அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் பணம் எப்போ கைக்கு வரும்? வாங்க அத பத்தி பார்க்கலாம். உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி. PM Kisan திட்டத்தோட 22வது தவணை பணம் ரொம்ப சீக்கிரத்துல வரப்போகுது. ஆமாங்க, உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு பணம் வர ரெடியாயிடுச்சு.
எவ்வளவு வரும்னு கேக்குறீங்களா? வரப்போற தவணை தொகை சரியா 2000 ரூபா. இந்த உடனடி பண உதவி நிச்சயமா பல விவசாய குடும்பங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
ஓகே, இப்போ வரப்போற தவணை பத்தி பாத்துட்டோம். சரி, அடுத்து என்ன? வரப்போற மத்திய பட்ஜெட்டை சுத்தி என்ன மாதிரியான பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு?
நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகளோட மனநிலை இப்போ இதுதாங்க. இந்த முறை நிதி உதவி கண்டிப்பா அதிகமாகும்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட அவங்க எல்லாரோட கவனமும் பட்ஜெட் அறிவிப்பு மேலதான் இருக்கு.
நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு கிடைக்கிற தொகை 6000 ரூபாய். அந்த 6000 ரூபாய் இனி 9000 மாறுமா? இதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. உண்மையிலேயே இந்த உயர்வு மட்டும் வந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும். சரி, ஒருவேளை இந்த உதவித்தொகை அதிகரிச்சா அதனால விவசாயிகளுக்கும் அவங்க குடும்பங்களுக்கும் உண்மையில என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? அதோட தாக்கத்தை இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். நடைமுறையில இதனால என்ன நடக்கும்னா, இப்போ 2000 இருக்கிற ஒவ்வொரு தவணையும் 3000 மாறும். அதாவது ஒவ்வொரு 4 மாசத்துக்கும் விவசாயிகளோட கைக்கு எக்ஸ்ட்ராவா 1000 ரூபாய் கிடைக்கும். இது நேரடியான ரொம்ப முக்கியமான ஒரு பலன்.
இந்த எக்ஸ்ட்ரா பணம் அவங்களுக்கு எப்படி உதவும்? முதல்ல சின்ன விவசாயிகளோட பண கஷ்டத்தை இது குறைக்கும். ரெண்டாவது, விதை, உரம் மாதிரியான முக்கியமான விவசாய செலவுகளுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை கொடுத்து அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் நிதி பாதுகாப்பையும் இது இன்னும் நல்லா மேம்படுத்தும்.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்தத சுருக்கமா 3 முக்கியமான விஷயங்களா சொல்லலாம். ஒன்னு, அடுத்த 2000 ரூபாய் இன்ஸ்டால்மெண்ட் ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது.
2, வருடாந்திர உதவித்தொகை 9,000 ரூபாயா உயரலான்னு ஒரு பலமான எதிர்பார்ப்பு இருக்கு. 3, இது நடக்குமா நடக்காதாங்கிற இறுதி முடிவு அரசாங்கத்தோட பட்ஜெட் அறிவிப்புல தான் தெரியும்.
இப்போ நம்ம எல்லாருடைய மனசுலயும் ஒரே கேள்விதான். வரப்போற பட்ஜெட் நாடு முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான விவசாயிகளோட இந்த பெரிய எதிர்பார்ப்பை நிறைவேட்டுமா? என்ன நடக்க போகுதுன்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.